ஈஸி ஏத்துறேன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு ஆளுக்கு ஏத்துறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா ஸோ 2 பேருக்கு ஈஸி ஏற்றி விட போறாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. லைஃப் சூப்பரா போய்கிட்டு இருக்கு. தலையை ஆட்டு, வேற எதுவும் சொல்லிடாத.
அப்படிதான் பழக்கி வச்சிருக்காங்க எனக்கு.
ஆமா, பழக்கி வைக்கிறோம். எதை சொன்னாலும் இப்படிதாங்க, என்னத்த பண்ண போங்க. சரி, ஓகே. ஆக்சுவலா எதுக்கு தெரியுமா அந்த வீடியோ? நேற்று ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. எதனாலனா நேற்று மட்டுமே 3 பேரு, யாருன்னா சாஃபிரா பேகம், நிசா பேகம், மெயினா குட்டிமா. உண்மையா குட்டிமாவை நாங்க வந்து மறக்கவே மாட்டோங்க. ஏன்னா எங்க வீடியோஸ் வந்து ஒரு 4-5 பேர் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்த்துட்டே வருவாங்க. எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுவாங்க, எல்லா வீடியோ கமெண்ட் பண்ணுவாங்க. அதுல முதல் இடம்னா குட்டிமா தாங்க. ஏன்னா பாயிண்ட் அவங்களுக்கு தான் அதிக பாயிண்ட் காட்டுது. இருக்கிறதுலே அதிக ஸ்கோர் அவங்க மட்டும்தான். ஏன்னா வந்து ஒரு இதையும் மிஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையா. ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி குட்டிமா. 3 பேரும் பேர் வச்சேன்ல, அவங்க 3 பேரும் நேற்று எங்களுக்கு வந்து ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. அதுவும் ஒரே நாள்ல. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. மொத்தம் 90 ஸ்டார் கிடைச்சிருக்குங்க. ஏன்னா ஸ்டார் கிடைக்கிறது வந்து எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும் ஸ்டார். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பா இந்த தடவை வந்து ஈஸி வந்து குட்டிமாக்கு தான் நாங்கள் ஏற்றுவோம்னு நினைக்கிறோம். ஆனா இன்னொரு விஷயம் சொல்லிக்கலாம், ஈஸி ஏத்துறேன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு ஆளுக்கு ஏத்துறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா இந்த மாசம் கொஞ்சம் நல்லா போயிருக்கு. ஸோ அதுக்காக ரொம்ப நல்லா போல, கொஞ்சம் நார்மலா எப்பவும் போறதை விட கொஞ்சம் நல்லா போயிருக்கு. ஸோ 2 பேருக்கு ஈஸி ஏற்றி விட போறாங்க. 2 பேருக்கு அந்த டாப் லிஸ்ட்ல இருக்கிற 2 பேருக்கு இந்த மாசம் கடைசியில வந்து அமௌண்ட் ஏறினதுக்கு அப்புறம் அந்த 2 பேருக்கும் வந்து நாங்கள் ஈஸி ஏற்றி விட போறோம். ஸோ ரொம்ப ஹாப்பி. இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று ஒரே நாள்ல 3 பேர் ஸ்டார் அனுப்பியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு இப்படி ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி 3 பேருக்குமே.
ஆமா,
மெயினா குட்டிமாக்கு
நேத்து யாரோ ஒருத்தவங்க 90 ஸ்டார் அனுப்புனாங்க.
99 லைவ்ல ஆக்சுவலா லைவ்ல வந்து நேற்று ஒருத்தவங்க வந்து அவங்க பேரு ஏதோ கேட்டி ஆமீர் கேட்டின்னு ஏதோ இருந்துச்சு.
99.
அவங்க வந்து நான் 99 ஸ்டார் அனுப்பிவிட்டேன் அப்படின்னு லைவ்ல சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
ஆக்சுவலா அது வரல, எங்களுக்கு காட்டல. அப்படிதான் குட்டிமாவும் சொன்னாங்க எங்களுக்கு. நான் ஸ்டார் அனுப்புனேன் ஏன் காட்டல அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் தான் செக் பண்ணி பார்த்தா அவங்க வந்து போய் ஸ்கிரீன்ஷாட்லாம் அனுப்பிவிட்டுருந்தாங்க. கூகுள் பேல வந்து பாருங்க அமௌண்ட் டெடியூஸ் ஆயிருக்கு அனுப்பிவிட்டுருக்கேன் அப்படின்னு. அப்புறம் தான் என்னன்னு செக் பண்ணி பார்த்தா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாரை ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு அந்த பர்ச்சேஸ் பண்ண ஸ்டாரை நமக்கு வந்து அனுப்பி விடணும். அதே மாதிரிதான் இவர் வந்து ஒருவேளை 99 ஸ்டாரை வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே விட்டுட்டாங்களா நம்ம. ஏன்னா குட்டிமா அப்படியே விட்டுட்டாங்க அனுப்பியாச்சு நினைச்சிட்டு. அப்புறம் நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் உள்ள போய் பார்த்துட்டு ஆமால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிவிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஆமீர் வந்து பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அனுப்பிவிட்டுருந்தேன்னு லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆனா வரல. ஒரு வேளையான நீங்க வாங்கி வந்து வேஸ்ட் ஆகிற போது ஸ்டாரு எனக்குன்னு இல்லை, நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க, அது அவ்வளவுதான். அந்த ஸ்டார் எதுவுமே பண்ண முடியாது, காசா கன்வெர்ட் பண்ண முடியாது உங்களால. ஸோ அது அப்படியே இருக்கும். அதை வேஸ்ட் பண்றதுக்கு பதிலாக யாருக்காவது அனுப்பி யூஸ் பண்ணிக்கிறங்க. பாத்தீங்கன்னா அந்த வீடியோஸை பாத்தீங்கன்னா பண்ணிக்கிறங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த மாசம் வந்து குட்டிமா தான் அநேகமா வந்து ஈஸி குட்டிமாக்கு தான் ஏற்றி விடுவோம்னு நினைக்கிறோம். ரெண்டாவது வந்து இப்போ வந்து ரெண்டாவது பாயிண்ட்ல யார் தெரியுமா இருக்கா? ஃபதி நவாஸ் அப்படின்னு ஒரு ஐடியில இருக்கு. அவங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எங்க வீடியோஸ் ஷேர் பண்றது நிறைய இது பண்ணிக்கிட்டு வருவாங்க. ஆனா வந்து எல்லா வீடியோ இப்போ அவ்வளோ பார்க்காம இருந்தாங்க இடையில. இப்போ மறுபடியும் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனா நெக்ஸ்ட் அடுத்த வாரம் முடிவுல தாங்க தெரியும் யாரு ஃபர்ஸ்ட்ல வருவாங்க. இருந்தாலுமே இப்ப ரெண்டு பேருக்கு ஈஸி பண்ணி விடுறதா முடிவு பண்ணியாச்சுங்க. மூணாவது வந்து நவாஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவங்க தான் ரெண்டாவதுல இருந்தாங்க இவ்வளவு நாளா, இப்போ மூணாவதா இருக்காங்க. பார்ப்போம், அடுத்த வாரம் முடிவுல தெரியும் யாருக்கு வந்து ஈஸி ஏற்ற போறோம்னு. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எங்களுக்கு இப்படி ஒரு சப்போர்ட் கொடுத்ததுக்கு. உண்மையா மறக்கவே முடியாதுங்க. ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அதுவும் ஸ்டார் அம்பியோட ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். அடுத்து வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேங்க. என்ன தெரியுமா? ஆக்சுவலா நேற்று என்னுடைய ஒய்ஃப் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது ஒரு குழந்தைங்க வந்து அழகா மரங்களை ஏறி அந்த பழங்களை படிச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டோஸ் எல்லாம் வச்சு அழகா இருந்துச்சு. அதை பார்க்கும்போது அதை பார்த்தோன்னா அப்படியே 90s kids ஞாபகத்துக்கு வந்துச்சுங்க. அதாவது நம்ம சின்ன வயசுல நாங்களாம் அப்படியே மரங்கள்ல ஏறி இந்த முந்திரி பழம் அதெல்லாம் மரங்கள்லாம் ஏறி பிடுங்கி சாப்பிட்ட ஞாபகம் வந்துருச்சு. ஆனா இந்த காலத்துல யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி பழங்களை வந்து மரங்களை ஏறி பறிச்சு சாப்பிட முடியுமா நம்மளால?
ஐயோ, கருத்து சொல்ல போறீங்களா?
ஆமா,
ஐயோ, நான் சமைக்கணுங்க, எனக்கு வேலை அடக்குங்க. நாளைக்கு வேணா சொல்லிக்கலாம், இதோட முடிச்சுக்குவோம்.
முடிச்சுக்கிறோமா?
ம்.
இதுக்கு மேல சொல்ல விடாது போல. சரி ஓகே, இதை வந்து நான் நாளைக்கு சொல்றேன்.
ம்.
ஏன்னா இதை பார்க்கும்போது எனக்கு இதை பத்தி ஏதாவது சொல்லுவோமேன்னு தோணுச்சு.
நாளைக்கு சொல்லுங்க.
நாளைக்கு சொல்லிடுறேன், நாளைக்கு சொல்றேன்.
கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துக்கிறவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சரி,
நாளைக்கு வேற வீடியோ மீட் பண்ணுவோமா?
பாய்.
பாய்.